Kerala lottery guessing இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1/8/2025 நம்ம ஆல்பம் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொர்ண கேரளாவுடைய குழுக்கள் தான் இன்றைக்கி இருக்குது. இதில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆனால் எடுத்துக்கங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று சொன்னதுலேயே வந்து 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அது போல் இந்த வாரம் இந்த ட்ராவ்லையும் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நான் போன வாரமே நமக்கு 7 8 9 அப்படிங்கிற மாதிரி நான் ரம்மி நம்பர் கொடுத்துருந்தாங்க. அது ஒரு நல்லா இருந்துச்சு நம்பர். அது மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எஸ்கே உடைய ஆமாம் எஸ்கே தான், சொர்ண கேரளா தான் இன்றைக்கி. எஸ்கேவோட ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி 458 இதுதான் நம்ம ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி 597ன்னு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் 789. அது மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட எஸ்கே உடைய நமக்கு ட்ரா நம்பரு 12வது ட்ரா, சரிங்களா? சாரி 13வது ட்ரா. 13வது ட்ரா தான் போயிட்டுருக்கு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அதில் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு வரோம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சில பேர்த்துக்கு நிறைய பேர்த்துக்கு திருமண தடை நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அந்த மாதிரி திருமண தடைகள் உங்களுக்கு எப்படியெல்லாம் விலகும், எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதாவது உங்களுடைய கிரகத்தில் உங்களுடைய லக்கணத்துக்கு அடுத்த பாகத்தில் வந்து 2ஆம் பாகத்தில் உங்களுக்கு சனி பகவானும் மற்றபடி ஏதாவது அசுப கிரகங்கள் இருந்தாலும் உங்களுக்கு மாதிரியான தடைகள் இருக்கும். அதே மாதிரி 7ஆம் பாகத்தில் சுக்கிரன் இருந்தாலுமே உங்களுக்கு அந்த மாதிரியான திருமண தடைகள் நிறைய இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணுறதுங்கிறத பற்றி நிறைய அடுத்தடுத்த வீடியோக்கள் நிறைய பேசிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி பொருளாதார ரீதியாக ஒவ்வொருத்தவங்க மேலே வரணும், பணம் காசு சேமிக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது. பரிகாரம்னு சொல்கிறத விட மற்றவங்க மாதிரி இந்த தட்டு தகடு அதெல்லாம் கிடையாது. இது என்ன பரிகாரம்னா ஒரு சிம்பிள் ஒரு சாயந்தர நேரத்தில் இந்த மாதிரி பண்ணாதீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு இந்த டைமில் நீங்கள் வந்து இந்த ஹோரையில் பணத்தை எடுத்து செலவு பண்ணுறது, பணத்தை மடித்து உள்ளே வைக்கிறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணும்போது அது மிகப்பெரிய எஃபெக்டிவாக இருக்கும். அது ரொம்ப முக்கியம். குறிப்பிட்ட ஒரு காலம் இருக்கும் இல்லையா? இப்போ மகாலட்சுமிக்கு உகந்த காலம்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி லட்சுமிக்கு உகந்த காலம்னு ஒன்று சில ஹோரைகள் இருக்குது. அது மாதிரியான நேரங்களில் நீங்கள் பணத்தை எடுத்து ரொட்டீனாக அது ஒரே மாதிரியான விஷயத்தை நீங்கள் திரும்ப திரும்ப பண்ணும்போது அது பணம் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ குறிப்பாக வந்து நீங்கள் ஒரு நிறைய கடன் பட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கு ஏதாவது வந்து ஒரு இதில் கொண்டு கொடுக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு குளிகை நேரம்னு சொல்லுவாங்க. அதில் கொண்டு கொடுத்தீங்கன்னா கடன் டக்குன்னு அடையும். அதே மாதிரி கடன் வாங்கும்போது குளிகை காலத்தில் கடன் வாங்கக்கூடாது. யாராவது கொடுக்குற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் வாங்க வேண்டாம், தவிர்த்தரணும். குளிகை காலத்தில் யாராவது உங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க, இல்லை நீங்களே போய் கடன் வாங்குறீங்கன்னா என்ன நேரம்னு பார்த்துக்குங்க. மெயினாக குளிகை காலங்களில் போய் நீங்கள் வந்து ஒரு கடனை வாங்கிட்டீங்கன்னா தொடர்ச்சியாக நீங்கள் அவங்கக்கிட்ட வாங்கிட்டே தான் இருப்பீங்க தவிர உங்களால் கட்டி முடியவே முடியாது. இந்த கடன் தீரவே தீராது, சரிங்களா? அது மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் பார்த்து செய்யும்போது உங்களுக்கு மிகப்பெரிய எஃபெக்டிவ் இருக்கும். அதனால தான் நம்ம அதே மாதிரி அஷ்டம சனி காலங்கள்லையும் ஜென்ம சனி காலங்களில் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி காலங்கள்லையும் உங்களுக்கு என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா நம்ம வந்து இப்போ இந்த ஜாதக ரீதியாக நம்ம பார்க்கும்போது ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலையும் நமக்கு நிறைய விஷயங்கள் அதில் பிடிப்படுது. நேச்சுரலாக நம்ம அவங்களுடைய உங்கள் ஜாதகத்தை பார்த்தா உங்களுக்கு இது நடக்கும்னா அது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அது மாற்று கருத்து கிடையாது, சரிங்களா? அது என்னமோ ஒரு பில்லு வரும் இல்லையா, இப்போ நீங்கள் சாப்பிட்டு ஹோட்டல்லேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் பில்லு கட கட கடன்னு வரும் இல்லையா, அது மாதிரி வந்து இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இது மாதிரி நடக்கும் அப்படிங்கிற அந்த பில்லு மாதிரி லிஸ்ட்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்குது. அதாவது இது ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து 100% உண்மையாக தான் இருக்குது, அதில் மாற்று கருத்து கிடையாது, சரிங்களா? அதனால் சொல்கிறேன், உங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம்னா ஒரு சில விஷயங்கள் நீங்கள் தப்பிச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை நம்ம என்னங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 557, 561, அதே மாதிரி 789 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம் பார்த்துங்க. அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 21, பி போர்டில் 12, சி போர்டில் 19. அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் 21, சி போர்டில் 2. அடுத்து மூணாம் நம்பர் எடுத்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 9, சி போர்டில் 45. அடுத்து மூணாம் நம்பர் நாலு நம்பர் எடுத்தீங்கன்னா நாலு நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 3, சி போர்டில் உங்களுக்கு 20, 21. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து 6, சி போர்டில் வந்து நமக்கு 3. அதுக்கு அடுத்தபடி நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 4, சி போர்டில் வந்து நமக்கு 0. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து 0, பி போர்டில் வந்து நமக்கு 8. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 5, சி போர்டில் 1. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 1, சி போர்டில் வந்து நமக்கு 5. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 3, பி போர்டில் 12, சி போர்டில் 8. இதில் வந்து ரெண்டு போர்டு நம்பர் பெண்டிங் நம்பர்னு சொல்லி நிறையா இருக்குது. அது ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது, அதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது, அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறையா நம்பர் பெண்டிங்கில் தான் இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி மூணாம் நம்பரும் கூட ஒரு ரெண்டு போர்டு பெண்டிங், ஏன்னா 10 நாள் ஆச்சு இவ்வளோ சேர்த்திங்கன்னா, அதையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கட்டாயமாக பெண்டிங்கில் தான் இருக்குது. பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதுங்க இறங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங், அஞ்சாம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங், ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங், எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது, ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 240 51, அதே மாதிரி 518, 215, 825, 158, 285, 221, அதே மாதிரி 581, 285, 128, சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 25, 51, 51, 18, 21, 15, அதே மாதிரி 55 85 28 25 81 51 52 28 82 82. இது மாதிரி தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி மெயினாக 1ஆம் நம்பர் எதுவும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா எனக்கு 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங், 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் ரெண்டு ரெண்டு போர்டுலாம் இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து ஆடுவாங்க. ஏன்னா போன வாரம் நமக்கு 441ன்னு ஆடினாங்க. அது மாதிரி திரும்ப நமக்கு ஏதாவது 1ஆம் நம்பர் பேஸ்ட்டாக வச்சு ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும். அது மாதிரி ஏதாவது நம்பர் கணக்கில் வருதுன்னா எடுங்க. எனக்கு அது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சுன்னா எடுங்க. உங்கள் கணக்கில் வருதான்னு மெயினாக பாருங்கள். இப்போ நான் கொடுத்த கணக்காக வைக்க வேண்டாம். எனக்கு இந்த 1ஆம் நம்பர், அதே மாதிரி இந்த 2ஆம் நம்பர், அடுத்து 1ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் இதுக்குள்ளே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ஏதாவது உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். மெயினாக எனக்கு தெரிஞ்சு இதில் ரெண்டு ரெண்டு போர்டு எதெல்லாம் இருக்குன்னு பாருங்கள். அதுலேயும் குறிப்பாக வந்து நமக்கு இதில் 4ஆம் நம்பரை 5ஆம் நம்பர் 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 45 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. சரிங்களா? இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 5 9 7. சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு 2ஆம் நம்பர் கொடுக்குறோம். ஏன் 2ஆம் நம்பர் கொடுக்குறோன்னா 5ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 2ஆம் நம்பர் வந்துருங்க. உங்களுக்கு நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா 5க்கு 2ங்கிறது ரொம்ப ஃபேவரபுளான நம்பர் தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. 5ஆம் நம்பருக்கு அதாவது 2ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதுன்னா பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 5ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அடுத்து 9ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர், 7ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர். இப்போ இந்த 3 போர்டுக்குமே 2ஆம் நம்பருங்கிறது நமக்கு ஆவரேஜாக செட் ஆகக்கூடிய நம்பர் தான் இல்லையா? அதில் மாற்றம் இல்லை. அது மாதிரி ஏதாவது ஆவரேஜாக உங்களுக்கு செட் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கங்க. எனக்கு தெரிஞ்சு 5 9 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். 597 அப்படிங்கிற நம்பரில் நமக்கு முதல் ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோம், 2ஆம் நம்பர் கொடுக்குறோம். சரிங்க, 2ஆம் நம்பர் தான் எனக்கு மெயினாக அந்த இடத்துல வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பரும் கூட அதில் இருக்குது. அதை அப்ளை பண்ணி தான் கொண்டு வரோம். இருக்கான்னு பாருங்கள். அடுத்து நம்ம 8ஆம் நம்பர் கொண்டு வரோம். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக வரும். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா 5க்கு 8ங்கிறது நமக்கு எப்பயுமே ரொம்ப ரொம்ப ஃபேவராக வரும். அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அது மாதிரி இருந்துச்சுன்னா 5க்கு 8ங்கிற நம்பர் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அடுத்து 9 நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்கும். ஒரு நம்பர் தள்ளி ஆடுறாங்க அப்படின்னாலும் வரும். அதே மாதிரி 8க்கு 7க்கு 8ங்கிறது நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு அடுத்து வந்து 1ஆம் நம்பர். 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஃபேவர் தான். ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பரும் கூட. ஏன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 21 19, அதுவும் 20ன்னு வச்சுங்களேன். ரெண்டு போர்டுமே கிட்டத்தட்ட 20 20 இருக்குது. அப்போ நம்ம எப்படி பார்த்தாலும் நமக்கு நாளைக்கு வின்னிங் அது வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொடுக்குறோம் 5க்கு 1, 5க்கு 1, 9க்கு 1 அப்படின்னு கொடுக்குறோம். 9க்கு 1, 7க்கு 1ங்கிற இந்த 3 நம்பருக்குமான வாய்ப்புகள் ரொம்ப 3ல் ஏதாவது ஒரு நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் கொடுக்குறோம். வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தாண்டி 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோம், 5க்கு 5ன்னு திரும்ப ஆடலாம், 9க்கு 5 ஆடலாம், இல்லை 7க்கு 5 ஆடலாம். எனக்கு தெரிஞ்ச ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளே வரணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? கணக்கில் வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.